ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள். பிரியமான தேவச்சனமே, யார் பெயரிட்டாங்க? ஆகார் பெயரிட்டாங்க. எப்படி பெயரிட்டாங்க என்றால், வனாந்தரத்துல போயிட்டு, இந்த வனாந்தரத்துல யாருமே இல்லையே, என் கவலை யாருக்கிட்ட சொல்லுவேன், என் வேதனையை யாருக்கிட்ட சொல்லுவேன், நான் ஒரு தனியா இருக்கிறேனே, என்னை தேற்ற இன்னைக்கு யாருமே இல்லையே என்று ஒரு வனாந்தரத்துல கலங்கி வேதனையோடு அழுது கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் ஆகாருடைய கண்களில் வந்த தண்ணீரையும் ஆகாருடைய உள்ளத்தில் இருக்கிற பாரத்தையும் கர்த்தர் பார்த்தார். பிரியமான தேவச்சனமே, ஆகாரை அன்று அவருடைய கண்ணீரை ஆண்டவர் தொடைச்சார். இன்று உங்க வாழ்க்கையில எத்தனை பேரு வனாந்தரமா அழுந்துட்டு இருக்கீங்க? என் அழுகையை யாரு பார்ப்பாங்க? எனக்குன்னு யாரு இருக்கிறாங்க? எனக்கு இருந்த சொந்தம் பந்தம் எல்லாம் என்னை விட்டு போயிட்டாங்களே, இனி நான் ஒரு தனி மரமா, என்னை பார்க்க யாருமே வரமாட்டாங்களா? என் சொந்தம் என்னை பார்த்துட்டு கூட பார்க்காத மாதிரி போகிறாங்க இசப்பா என்று கதறி அழுகிற அந்த சத்தத்தை ஆண்டவர் கேட்கிறவராயிருக்கிறார். யாருமே இல்லை என்று நீங்க கலங்காதீங்க. யாருமே என் கண்ணீரை பார்க்கல என்று நீங்க வேதனைப்படாதீங்க. உங்களுக்கு ஒருவர் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து கண்கள்ல வருகிற தண்ணீர், உங்க உள்ளத்துல இருக்கிற வேதனையை கர்த்தர் பார்க்கிறவராயிருக்கிறார். பிரியமான தேவச்சனமே, எனக்கு பிரியமான அன்பு சகோதரனே சகோதரி, இன்று ஏசப்பா உங்களை பார்த்து சொல்றார், நீ எந்த இடத்துல எந்த மொழியில தூங்கும் போது அழலாம், நடக்கும் போது அழலாம், போகும் போது அழலாம், உன் கண்ணீர் யாருமே பார்க்காம இருக்கலாம். ஆனா ஏசப்பா சொல்றார், மகனே, உன் கண்ணீரை நான் பார்த்திருக்கிறேன். ஆகாருடைய கண்ணீர் வனாந்திரத்துல நான் பார்த்த ஆறுதலை கொடுத்தனே, இன்றைக்கு மகனே மகளே உனக்கு நான் ஆறுதல் கொடுக்க போகிறேன் என்று ஏசப்பா பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையா இருக்கிறாரு. நீங்க கவலைப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. உங்களுடைய அழகுக்கான ஒரு ஆசீர்வாதத்தை ஏசப்பா நிச்சயமா உங்க கண்ணீரை தொடைப்பாருங்க. உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை ஏசப்பா கொடுப்பார். விசுவாசிக்கிறீங்களா? நிச்சயமா விசுவாசிங்க. ஆண்டவர் உங்களோட இருப்பார். நாம் செபிக்கலாம். நேசிக்கிற பரலோக பிதாவே, இந்த அருமையான இந்த நல்ல வேலைக்காய் ஸ்தோத்திரப்பா. ஆகார் தனிமையில அழும் பொழுது என் தேவனாகிய இரட்சகர் தெய்வமே, நீங்க போய் கண்கள்ல வருகிற தண்ணீரை தொடைச்சு ஆறுதல் படுத்தி அன்பு கொடுத்த தேவன் அப்பா. இன்று எத்தனை பிள்ளைகள் உம்முடைய பிள்ளைகள் அப்பா தனிமையில அழுது கொண்டு இருக்கலாம், துக்கத்தோடு வேதனையோடு இருக்கலாம், அநேக மர்மமான இடத்துல அழுது கொண்டிருக்கலாம் அப்பா. தூங்கும் போது அழலாம், தனிமையா அழலாம், நடக்கும் போது அழலாம். இந்த அழுகை யாரிடத்துல சொல்லுவேன் என்று கலங்கி கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளுக்கு இப்பொழுதே இயேசுவே மனதுருகி உம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீரை தொடைத்து உள்ளத்தில் இருக்கிற பாரங்களை நீக்கி இயேசுவின் நாமத்தினால் எல்லா தடைகளை நீப்பீராக ராஜாண்டவரே. நீங்க நீக்கினதற்காய் நன்றி செலுத்துகிற கர்த்தாவே, இதோ இதை பார்த்து கேட்டு விசுவாசத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு இன்றே ஒரு சமாதானம் உண்டாகட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்தினால் துக்கங்கள் மாறட்டும் ஆண்டவரே. நீங்கள் மாற்றினதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. சந்தோஷமா இருக்க நீங்கள் உதவி செய்ததற்காக நன்றி. உம்முடைய கரத்துல நீங்க கண்ணீரை தொடச்சதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. துதிகன மகிமை உமக்கு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால செபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அழாதீங்க, உங்க கண்ணீரை ஏசப்பா துடைக்க வல்லவராயிருக்கிறார். Jesus with you. Praise the Lord.